السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وبعد. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புனித ஹஜ் பயணத்திற்கான ஏற்பாடுகள் மிகச்சிறந்த முறையில உலகெங்கும் நடந்து கொண்டிருக்குது. அதன் ஒரு பகுதியாக நமது பாசத்திற்குரிய பாரத திருநாட்டுல நேற்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஹஜ் கமிட்டி மூலமாக ஹஜ்ஜுக்கு விண்ணப்பித்திருந்த ஹாஜிகள் அனைவருக்குமான குழுக்கள் முடிஞ்சு, அல்லாஹ்வின் பேரருளால் அல்லாஹ் யாருக்கு நாடினானோ அந்த ஹாஜிகள் அனைவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறந்த ஹஜ்ஜாக, நிறைவான நிரப்பமான ஹஜ்ஜாக அவர்களுடைய ஹஜ்ஜை ஆக்கி அருள் புரிவானாக. அடுத்து ஹஜ் சர்வீஸ் மூலமாக யாரெல்லாம் ஹஜ் மேற்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார்களோ, அதே போல் நேத்திலிருந்து வெயிட் லிஸ்ட் ஆகிவிட்ட ஹாஜிகள் பலரும் தொடர்பு கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான சரியான செய்திகள் சொல்லப்பட்டு இருக்கு. இந்த காணொளி மூலமாக ஹஜ் சர்வீஸ் மூலமாக ஹஜ் செய்ய நாட்டம் கொண்டிருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கான சில முக்கியமான செய்திகள், வழிகாட்டுதல்கள். அதாவது இந்த வருஷம் எப்படி ஹஜ் கமிட்டி மூலமாக நம்ம நாட்டில இருந்து ஹஜ் செய்வதற்கான ஏற்பாடுகளும் அதற்கான நடைமுறைகளும் அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்காங்களோ, அதே போன்று நாடு முழுக்க இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ் சர்வீஸ் நிறுவனங்கள் சிறந்த முறையில ஏற்பாடுல இருக்கிறாங்க. அதனால ஹஜ் சர்வீஸ் மூலமாக ஹஜ் செய்யலாமா வேணாமா, முடியுமா முடியாதா அப்படிங்கிற சிந்தனைகள் குழப்பங்கள்லாம் தேவையே இல்லை. அரசாங்கம் எதன் அடிப்படையில ஹஜ் கமிட்டியுடைய விண்ணப்பங்களை வாங்கியிருக்கிறாங்களோ, எதன் அடிப்படையில குலுக்கல்கள் நாடெங்கும் நடைபெற்றிருக்கோ, அதே போன்று இன்ஷா அல்லாஹ் ஹஜ் சர்வீஸ் மூலமாகவும் சிறந்த முறையில் நம்ம நாட்டில இருந்து பயணிக்கலாம் அப்படிங்கிறது முதல் தகவல். ரெண்டாவது தகவல், ஹஜ் சர்வீஸ் மூலமாக ஹஜ் செய்யலாம் என்று நாட்டம் கொண்டிருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கான சில முக்கியமான செய்திகள், தகவல்கள். ஹஜ் என்பது இது ஏதோ ஒரு சுகமான சுற்றுலா பயணம் அல்ல. இது இறைவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கட்டாய கடமை.
இறைவன் நமக்கு செய்திருக்கக்கூடிய நற்பாக்கியங்கள் அனைத்திற்கும் நன்றி தெரிவித்தவர்களாக பிரியத்தோடு பாசத்தோடு மேற்கொள்ள வேண்டிய பேரின்ப ஆன்மீக பயணம் இது. அதனால நாம எப்படிப்பட்ட சர்வீசஸ் நமக்கு வழங்கப்பட்டுச்சு, நம்ம எந்த மாதிரியான பிளைட்ல போனோம், அந்த பிளைட்ல நமக்கு எத்தனை கிலோ லக்கேஜ் கொடுத்தாங்க, நாம எந்த மாதிரியான ஹோட்டல்ல தங்கணும், அந்த ஹோட்டல்களுடைய வசதிகள் எந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு, எப்படிப்பட்ட உணவு வகைகள் நமக்கு வந்து பரிமாறப்பட்டுச்சு, அதனுடைய ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி இருந்துச்சு, அதனுடைய பிரசன்டேஷன் எப்படி இருந்துச்சு, மினா முஸ்தலிஃபா அரஃபாவுடைய ஏற்பாடுகள் இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, எங்களுக்கு நல்ல வசதியான பெட் இருந்துச்சா இல்லையா, சாப்பாடு பஃபே சாப்பாடு கொடுத்தாங்களா, ஏசி போட்டிருந்தாங்களா, அதே போல நம்முடைய பயணங்கள் எப்படிப்பட்ட வாகனங்கள்ல அமைஞ்சிச்சு, இவைகள் எல்லாம் இருக்க வேண்டியதுதான். அல்லாஹ் இவைகளை தடை செய்யவில்லை. ஆனா உலகின் பல்வேறு சூழ்நிலைகள், நிலைமைகள் இவைகளெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கிறோம். உலகம் முழுக்க விளம்பரமய உலகாதாய சூழல். இந்த சூழல்ல நாம் எதற்காக படைக்கப்பட்டோம், நம்முடைய வணக்கங்கள் எதற்காக இருக்க வேண்டும், அல்லாஹுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பு என்ன, எல்லா வணக்கத்தின் மூலமாக அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான், அதே போல இந்த ஹஜ்ஜின் மூலமாக அல்லாஹ் எதை எதிர்பார்க்கிறான் அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு it has taken the back seat. அதுக்கு மக்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சூழலை இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழல் இருந்து விடக் கூடாது. நாம எப்படி நாம கட்டக்கூடிய பணத்துக்கான என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது, அதற்கான சர்வீசஸ் எப்படி கிடைக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். எத்தனை நாள் கூட்டிட்டு போவீங்க, எந்த பிளைட்ல கூட்டிட்டு போவீங்க, மினா முஸ்தலிஃபா அரஃபாவுடைய கேட்டகரிஸ் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும், எத்தனை நாள்ல எந்தெந்த ஹோட்டல்கள்ல எப்படி தங்க வைப்பீங்க, கூடுதல் செலவு எங்களுக்கு எப்படி ஆகும், இது போன்ற செய்திகளை எல்லாம் ஹாஜிகள் கேட்டு தெரிந்து கொள்வது சரிதான், தவறில்லை. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ஜை பற்றி குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக நீங்க பரிபூர்ணமாக நிறைவேத்துங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கடமையாக விதித்த வேற எந்த ஒரு கடமைக்கும் இப்படிப்பட்ட ஒரு வர்ணனையை செய்யல.
பரிபூர்ணமாக நிறைவேற்றுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. தொழுகை இருக்குது, நோன்பு இருக்குது, ஜகாத் இருக்குது, இவைகளை எல்லாம் பத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல கட்டளையிடக்கூடிய நேரத்துல இதெல்லாம் பரிபூர்ணமாக நீங்க செய்யுங்க அப்படின்லாம் அல்லாஹ் சொல்லல. ஆனா ஹஜ்ஜை பத்தி சொல்லும் போது வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், நீங்க ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக நீங்க பரிபூர்ணமாக நிறைவேத்துங்க அப்படின்னு ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் அதுல சொல்றான். அப்ப அல்லாஹ் அதுல என்ன சொல்ல வரான்? இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய பணபலத்தை காட்டுவதற்காகவோ அல்லது உங்களுடைய அந்தஸ்தை காட்டுவதற்காகவோ இந்த பயணம் அமைஞ்சிடக்கூடாது. இந்த பயணம் முழுக்க முழுக்க என்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நீங்கள் இந்த பயணத்தை அமைக்க வேண்டும். நீங்க எப்படிப்பட்ட கம்ஃபர்ட்ல எப்படிப்பட்ட சர்வீஸோட நீங்க வந்தாலும் என்னுடைய கடமையில எந்த குறையும் வச்சிடக்கூடாது. வஅத்திம்மு, நீங்கள் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு அல்லாஹ் தாலா ஹஜ்ஜை உம்ராவை பத்தி கட்டளையிடுறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹஜ் உம்ராவை பத்தி நமக்கு வழிகாட்டக்கூடிய நேரத்துல ஹுது அன்னி மனாசிகக்கும், ஹஜ்ஜையும் உம்ராவையும் எப்படி செய்யணும் அப்படிங்கறது என்கிட்ட இருந்து கத்துக்குங்க, என்கிட்ட இருந்து எடுத்துக்குங்க, என்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒவ்வொரு செயலையும் நமக்கு செஞ்சு காமிச்சிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், இது ரெண்டும் மிக மிக அடிப்படை. அப்ப நாம எப்படிப்பட்ட சர்வீசஸ் இதை எடுத்துக்கிட்டோம், அதற்கான தொகைகள் எவ்வளவு கட்டணும் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி நம்முடைய ஹஜ் அல்லாஹ் கட்டளையிட்டதை போன்று பரிபூரணமாக நிறைவேற்றப்படவில்லை என்றால் என்ன பிரயோஜனம் இருக்கு? அதே போல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூய வழிமுறையை எந்தெந்த இபாதத்துகளை எந்தெந்த நேரங்கள்ல எந்தெந்த முறைகள்ல செஞ்சாங்களோ அதெல்லாம் விட்டுட்டு எப்படி வேணா செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில அமைஞ்சு போச்சுன்னா பயணப்பட்டு என்ன பிரயோஜனம் இருக்கு? இந்த பயணத்தின் மூலமாக நாம் நிறைவான பலன்களை அடைந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கான பெரும் வாய்ப்பு இந்த பயணத்துல இருக்கு. அதனால ஹஜ் சர்வீஸ் என்பது நாம் எதுக்காக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, நாம நல்லபடியாக இபாதத் செய்ய வேண்டும் என்பதற்காக. இது பிரதானமாக இருக்கணும். அதனால நீங்க ஹஜ் சர்வீஸ தேர்வு செய்வதற்கு முன்னால் எந்த நிறுவனத்தை தேர்வு செய்தாலும் இதற்கு முன்னால் அவர்களுக்கு ஹஜ்ஜுக்கான அனுபவம் என்ன இருக்குது அப்படிங்கிறத முழுசா தெரிஞ்சு, அவர்களுக்கு ஹஜ்ஜு செய்ய வைத்த அனுபவம் என்ன இருக்குது அப்படிங்கிறத முழுசா தெரிஞ்சு, அல்லாஹ்வின் இறுதி வேதமாகிய அல் குர்ஆனோடும் அல்லாஹ்வின் இறுதி தூதர் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூய வழிமுறைகளோடும் அவர்களோட நடைமுறை எந்த அளவுக்கு இருந்திருக்குது, இப்ப எந்த அளவுக்கு இருக்கு, அவர்கள் யாரை வழிகாட்டிகளாக அழைத்து வருகிறார்களோ அவர்களுடைய அனுபவங்கள், ஹஜ் சார்ந்த அனுபவங்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்குது என்பதற்கு தாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய ஹஜ்ஜுடைய ஹஜ் சர்வீஸ் நிறுவனங்களை தேர்வு செய்து கொள்ளுமாறு இந்த காணொலியின் மூலமாக முதலாவதாக கேட்டுக்கிறேன்.
ரெண்டாவது, நீங்க தேர்வு செய்யக்கூடிய நிறுவனம் அவர்கள் எந்த மாதிரியான சர்வீஸ் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றாங்க, அதையும் தாங்க டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கிறதோட, இதற்கு முன்னால் அந்த சர்வீஸ அவர்கள் மத்த ஹாஜிகளுக்கு ப்ரொவைட் பண்ண அனுபவம் அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தாங்க கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அடுத்து மூன்றாவதாக, இந்த சர்வீசஸ், இந்த கைடன்சஸ், அதாவது ஹஜ்ஜுடைய ஹித்மாத்துகள், ஹஜ்ஜுடைய வழிகாட்டுதல்கள், இவைகளுக்கான கட்டணங்களாக எதை அந்த நிறுவனங்கள் நிர்ணயம் செய்கிறார்களோ அந்த கட்டணங்களுடைய விஷயத்துல இதற்கு முன்னால் உண்டான அவர்களுடைய நடைமுறை எப்படி இருந்திருக்குது அப்படிங்கிறதையும் ஹாஜிகள் அவசியம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஏனென்றால் பல நேரங்கள்ல பல்வேறு விதமான மனக்கசப்புகளுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது இபாதத் சார்ந்த விஷயம். அதனால இவைகளையெல்லாம் நன்கு கேட்டு தெரிந்து இபாதத்துகளுக்கும் அது சார்ந்த வழிமுறைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து தாங்கள் தங்களுடைய ஹஜ் சர்வீஸ் நிறுவனத்தை தேர்வு செய்து கொள்ளுமாறு இந்த காணொலியின் மூலமாக பொறுப்புணர்வோடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் பொருந்திக் கொண்ட வகையில் அவனது இறுதி தூதர் அண்ணலும் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த அழகிய வழிமுறைகள் அனைத்தையும் பேணிய நிலையில் ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றக்கூடிய நல்வாய்ப்பை என்றென்றும் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.